வணக்கம், இது உங்கள் the Black Letter Law Academy. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல இருக்கக்கூடிய Article seventeen and Article eighteen. So abolition of untouchability, abolition of title. So இந்த டாபிக் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து புரியும். மெமரைஸ் பண்ணணுன்ட்டு அவசியமே கிடையாது. ஸோ ஆர்டிகல் செவன்டீன்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா அபாலிஷன் ஆஃப் untouchability. அன்டச்சபிலிட்டினா தீண்டாமை. ஸோ இந்த ஆர்டிகல் செவன்டீன்ல என்ன சொல்றாங்கன்னா டிக்ளயர்ஸ் untouchability abolished அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா forbids its practice in any form. நீங்க அது ஓப்பனாவோ இல்லை இன்டைரக்ட் ட்ரெடிஷ்னல் இது எங்க கல்ச்சர் அப்படின்னு சொல்லி எந்த ஃபார்ம்ல நீங்க ப்ராக்டிஸ் பண்ண தடை செய்யப்பட்டது. ஸோ இது இது மாரல் ரூல் கிடையாது. ஸோ இதுக்கு லீகல் கான்சிக்வன்சஸ் இருக்கு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னா லீகல் கான்சிக்வன்சஸ் வந்து இருக்கு. ஸோ இங்கே அடுத்தது பார்த்தோம்னா any enforcement of disability based on untouchability is punishable offence under law. So இந்த இடத்துல டிசபிலிட்டின்னு சொல்றது ஃபிசிக்கல் டிசபிலிட்டி கிடையாது. ஸோ டிசபிலிட்டின்னு சொல்றது வந்து டினையல் ஆக்சஸ், இந்த ஷாப்குள்ளார போகக்கூடாது, இந்த ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணக்கூடாது, இந்த ஹோட்டல்ஸ் போடக்கூடாது போகக்கூடாது, இல்லை இம்போசிங் ரெஸ்ட்ரிக்ஷன், இல்லைன்னா வந்து ட்ரீட்டிங் சம்மன் அஸ் இன்ஃபீரியராக நீங்கள் நடத்துறது, லைஃப்லேருந்து வெளில தள்ளி வைக்கிறது. ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணுறீங்க பேஸ்ட் ஆன் கேஸ்ட்டை பேஸ் பண்ணி, நீங்கள் இந்த கேஸ்ட் சார்ந்தவங்க அதனால நீங்கள் வந்து இந்த ஹோட்டல்ஸ் போகக்கூடாது, இந்த ரெஸ் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போகக்கூடாது, ஸோ நாங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுதான் வந்து டிசபிலிட்டி. ஸோ இந்த மாதிரி பண்ணீங்கன்னா which is directly violate Article seventeen அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது யார் யாருக்கெல்லாம் அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னா ப்ரைவேட் இண்டிவிஜுவல்ஸ்க்கு அப்ளை ஆகும், and then communities, institution and even the ஸ்டேட்டுக்கு கூட அப்ளிகபிள் ஆகும். ஸோ ஓகேவா? ஸோ எக்ஸாம்பிள் பாருங்களேன், refusal to let someone enter into the place of worship because of the caste. So இந்த கேஸ்ட் சேர்ந்தவங்க இந்த டெம்பிளுக்கு வரக்கூடாது, ஸோ அந்த மாதிரி சொல்றது. அண்ட் then வந்து வாட்டர் சோர்ஸ் ஆக்சஸ் பண்ண விடாம பண்றது, ஸோ ஹோட்டலுக்கு போக விடாம பண்றது, ஸோ இதெல்லாமே வந்து பண்றது எல்லாமே வந்து இது. ஸோ ஈவன் தோ யாருமே இது அன்டச்சபிலிட்டியை ஜஸ்டிஃபை பண்ணவே முடியாது. ஸோ இது எங்கள் கஸ்டம், ஸோ நாங்கள் இது ஃபாலோ பண்ணுறது ட்ரெடிஷ்னலாக, அதனால நாங்கள் இது பண்ணுவோம் அப்படின்னு பண்ண முடியாது. ஸோ கஸ்டம் வந்து over rides the the constitution. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது Article eighteen abolition of title. So எந்த ஒரு டைட்டிலும் ஸ்டேட் வந்து தரக்கூடாது. ஓகேவா? ஸோ எந்த ஒரு டைட்டிலும் ஸ்டேட் தரக்கூடாது. ஸோ எக்ஸப்ட் மிலிட்ரி அகாடமிக்கா, ஸோ லைக் மார்ஷல், ப்ரொஃபஸர் அது மாதிரி நீங்கள் தரலாம். ஆனால் டைட்டில்ஸ் லைக் ராஜா, மகாராஜா, ஸோ இந்த மாதிரிலாம் வந்து கொடுக்கக்கூடாது. அதெல்லாம் வந்து அபாலிஷ்டு. ஸோ ஏன் அப்படின்னா ஈக்குவாலிட்டி வந்து வயலேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஸோ அதே மாதிரி சிட்டிசன்ஸும் ஃபாரின் ஸ்டேட்லேருந்து வரக்கூடிய டைட்டிலை அக்செப்ட் பண்ணக்கூடாது. And then non citizen in office under the state இங்கே இருக்காங்களா, ஸோ அவங்களும் என்ன பண்ணக்கூடாது, ஃபாரின் டைட்டில்ஸை வந்து பிரசிடென்ட்டோடைய கன்சென்ட் இல்லாமல் அக்செப்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
So இது என்ன பண்ணுது அப்படின்னா ஸ்பெசிஃபிக்கலி டார்கெட்ஸ் இண்டிவிஜுவல்ஸ் யாரெல்லாம் வந்து like office of profit or trust under Indian கவர்மெண்ட்டுக்கு கீழே வச்சிருக்காங்களோ, ஸோ அவங்க என்ன பண்ணக்கூடாது, ஃபாரின் பெனிஃபிட்ஸை நீங்கள் அக்செப்ட் பண்ணணும் அப்படின்னா எக்ஸ்பிளிசிட்டாக நீங்கள் வந்து என்ன பண்ணணும், பிரசிடென்ட்டோடைய கன்சென்ட் தேவை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நம்மளுக்கு ஒரு கொஷின் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நேஷ்னல் அவார்ட்ஸ்லாம் இருக்குல்ல, பாரத் ரத்னா, பத்மா அவார்ட்ஸ்லாம் இருக்குல்ல, ஸோ அதெல்லாமே டைட்டில் கீழே வருமா அப்படின்ட்டு. ஸோ அதுதான் வந்து Balaji Raghavan versus Union of India இந்த கேஸில் சுப்ரீம் கோர்ட் கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அவார்ட்ஸ் எல்லாமே வந்து இந்த டைட்டில் கீழே வராது. ஸோ அப்படி கொடுக்குறது வந்து ஆர்டிகல் எயிட்டீனை வந்து வயலேட் பண்ணாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை நான் வந்து ஷார்ட்டாக சொல்கிறேன். Article eighteen ensures that in India respect comes from merit, not from labels. Okay, short நம்ம இன்னைக்கு என்ன பார்த்தோம் அப்படின்னா ஆர்டிகல் செவன்டீன்ல வந்து அபாலிஷன் ஆஃப் untouchability பார்த்தோம், ஆர்டிகல் எயிட்டீன்ல அபாலிஷன் ஆஃப் டைட்டில் பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஈஸியான எக்ஸ்பிளனேஷனோட லா வீடியோ வேணும் அப்படின்னா எங்களுடைய channel the Black Letter Law அகாடமியை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Happy learning, thank you.